அன்றொரு நாள் உன்னுடைய குலத்தின் குலவதுவை உன்னுடைய சகோதரனின் மனைவியை உனது தொடை மீது வந்து அமர ஆணை பிறப்பித்தாய்.
வா தாசி திரௌபதியே, வந்து என் தொடை மீது அமர்வாயாக.
அதுவே உனது மாபெரும் பாவமாகும். அதுவே உன்னுடைய பலஹீனமான அங்கமாகும்.
துரியோதனா, இனி உன் பலஹீனமான அங்கத்தை காத்தருள்வாயா?
நீ கதாயுத்த நியதிகளுக்கு எதிராக என்னை தாக்குவதற்கு முற்படுகிறாய்.
துரியோதனா, என்னுடைய சபதத்திற்கு ஏற்றவாறே நான் தாக்குதல் நடத்துகிறேன். கூறிய வார்த்தைகள் நினைவுள்ளதா? உனது இந்த தொடை மீது பாஞ்சாலியை அமர் என்று கூறிய வார்த்தைகளை உதிர்த்தாய். அன்று உனது இந்த தொடையை உடைத்தெறிவேன் என்று உன்னிடம் நான் கூறிய வார்த்தைகளை எண்ணிப்பார். பின் தொடரும் மரணத்திலிருந்து எங்கு சென்று மறைவாய் துரியோதனா?
பீமா, கதாயுத்தத்தின் நியதிகளை நீ மீறுவது தவறாகும்.